நானே நானே நானாம்.
செய்யார் தன்னை நானண்ணாம் தன்னை நானை நானண்ணாம் தன்னை நானண்ணானை நானண்ணா.
அயன என்ன செய்யுவோம் நாங்கள் கன்னிமார்களே, இங்கு இல்லையோர் பெண் குழந்தை எந்த நக்குமே.
செய்யார் தன்னை நானண்ணாம் தன்னை நானை நானண்ணாம் தன்னை நானண்ணானை நானண்ணா.
அயன கண்ணல் மொழிகளே காதல் விழிகளே, எங்கள் கரத்தில் எடுக்க பெண் குழந்தை இல்லை இல்லையே.
செய்யார் தன்னை நானண்ணாம் தன்னை நானை நானண்ணாம் தன்னை நானண்ணானை நானண்ணா.
அயன நங்கை மோகினி நல்ல ராஜன் பத்தினி, இங்கே நாட்டமுடன் பெண் குழந்தைக்கு வாட்டமாயின.
செய்யார் தன்னை நானண்ணாம் தன்னை நானை நானண்ணாம் தன்னை நானண்ணானை
அயன தவத்தை பார்த்துமே ஈசன் மனமகிழ்ந்துமே தரணிதனில் ராஜனிடம் வந்து நின்றாராம். அயாட சம்போ சங்கரா சதா சிவ சம்போ, உன் சரணவிந்த பாதங்களை தந்திடும் இப்போ. அயாட வாருங்குழந்தாய் நம்பி ராஜமைந்தனே, என்ன தவம் செய்த விவரம் சொல்லு குழந்தாய். அயாட வள்ளி கொடியாம் சின்ன பள்ளந்தனிலே உண்மையான பெண் குழந்தை கிடைக்கும் என்றுமே. செய்தார் தன்னை நானனாம் தன்னை நானே நானனாம் தன்னை நானே நானே நானனாம். செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன்னே நன்னே நான்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா தனம் தானே நன்னே நன்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
ஆமா அப்படி அட அக்கா மாறே தங்கை மாறே அண்ணருடன் தானே அண்ணருடன் தானே அதிசயமாய் கிழங்கெடுத்து வருவமாடா தம்பி.
ஆ நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னா தானே நன்னே நன்னா தானே நானே நன்னே நானே நன்னே நன்னா.
ஆமா அப்படியே அட உயரமா கைகள் வீசி நட நடங்கோலண்ணா அட நட நடங்கோ தம்பி ஒற்றுமையாய் கானகத்தில் கிழங்கெடுக்க போவோம். ஆமா அப்படியே அடி வாரோம் அடி அக்கா மாறே வள்ளி கிழங்கெடுக்க நல்ல வள்ளி கிழங்கெடுக்க வரிசையாக சென்றிடலாம் மன்னருடன் தானே. ஆமா அப்படியே அடகத்தால வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, காரணமாய் கிழங்கெடுத்து வருவமடா தம்பி. ஆமா அப்படியே அட சோரி முள்ளு புதர் தன்னை தாண்டுங்கடா அண்ணா, தாண்டுங்கடா தம்பி, சுறுசுறுப்பாய் கானகத்தில் கிழங்கெடுக்க போவோம். ஆமா அப்படியே அட கல்லியங்காட்டு கருப்பராயங்காளி தேவிதானம் காளி தேவிதானம் மலையாள தேசத்திலே வாழுகின்ற தாயோ. ஆமா அப்படியே அட சோரி முள்ளு புதர் தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, சுறுசுறுப்பாய் கானகத்தில் கிழங்கெடுக்க போவோம். அட மாடு ஒன்று வனந்தண்ணிலே ஓடி வந்ததாயே ஓடி வந்ததாயே மகாதேவன் தன் அருளால் வெண் குழந்தை எடுக்க. ஆமா அப்படியே அட வள்ளி கோழி தானிலே எடுத்து வந்த குழந்தை, அட எடுத்து வந்த குழந்தை வள்ளி என்று பெயருமிட்டு வளர்த்திடலாம் அண்ணா. ஆமா அப்படியே ஓட தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தன்ன நானே நன்னே நான்னா தன்ன நானே நான நன்னே நானே நன்னே நான்னா.
நானே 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 நன்னே நானா தானே நன்னே நானா தானே நன்னே நானே நன்னே நானா.
நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அட நீராட்டி ஏதுவட்டி நேர்விழிக்கு மைகளிட்டு பாலூட்டும் பாங்கி மரே பார் பார் பார்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அட தாளாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரித்து நேரிட்டு பொட்டுமிட்டு நேர் நேர் நேர்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அட பண்பு பெறும் குழந்தைக்கு பாதசரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாட கூடி.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அடவல்லி என பெயருமிட்டு வையகத்தோர் கொண்டாடி கொண்டாடி தான் மகிழும் நாள் நாள் நாள்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அட ஓர் இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் மகிழும் நாள் நாள் நாள்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அட ஐந்து ஆறு வயதாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து கற்றுணர்ந்து தான் இருக்கும் நாள் நாள் நாள்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அடவே பெரிய வள்ளியர்க்கு வயது பனிரெண்டாகி பெண்ணரசி புஷ்பவதியானால்.
ஜெயார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அடவள்ளி என் அழகுக்கும் வலது புற தேமலுக்கும் தேவாதி தேவரெல்லாம் ஏங்கினார்.
ஜெயார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செயல்தான் நானே நானே நனம் தானே நானே நனம் தானே நானே நானே நாம் நாம் நாம்.
ஜெயார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
ஆம் செய்தார் தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அம்மா சொல்லு அப்படி சொல்லு. ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே.
ஆமாம் சொல்லு அப்படி சொல்லு.
நன்னா.
தாம் செய்தார் பச்சிகளாம் அம்மா பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து தங்குதம்மா.
அத்திரம் தைதை ராதம் தைதை ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமாம் சொல்லு, அப்படி சொல்லு. ஆம் செய்தார் இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறாவோ மணிப்புறாவோ மகிமையுடன் கதிரை கொய்யுதம்மா.
ரத்தினம் தைதை ராதம் தைதை ராந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமாம் சொல்லு, அப்படி சொல்லு. தாம் செய்தார் கண்ணங்கரு ரெண்டு காகங்களோ காகங்களோ கானகத்தில் கதிரை கொய்யுதம்மா.
ரத்தினம் தைதை ராதம் தைதை ராந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமாம் சொல்லு, அப்படி சொல்லு. தாம் செய்தார் மாடப்புறா எந்தாயி கண்ணழகாள் கண்ணழகாள் மயில் நடனம் மனதில் ஒதுக்கிதம்மா.
ரத்தினம் தைதை ராதம் தைதை ராந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ஆமாம் சொல்லு, அப்படி சொல்லு. தாம் செய்தார் தன்னை விட அந்த செந்தீனைகள் செந்தீனைகள் வளைந்தோங்கி அங்கே நிற்குதம்மா.
ரத்தினம் தைதை ராதம் தைதை
ஆம் செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
ஆமாம் சொல்லு, அடடடடா. தாம் செய்தார் தென்னாட்டு அந்த பறவையெல்லாம் பறவையெல்லாம் தெம்மாங்கு இங்கே பாடுதம்மா.
தத்தினம் தைதை தாதோம் தைதை
ராந்தையார் தன்னே
நன்னே நானே நன்னா தானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
அடடடடா, அப்படி சொல்லு. தாம் செய்தார் பன்னாட்டு அந்த பறவையெல்லாம் பறவையெல்லாம் தடமாறி வந்து நிற்குதம்மா.
ஆம் செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
அடடடடா, அப்படி சொல்லு. தாம் செய்தார் கைவளையல் அங்கே கலகலன்னு கலகலன்னு தாள தன்னை அங்கே தான் சொல்லிக்க.
சொல்லமா சொல்லு, அப்படி சொல்லு. ஆம் செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
ஆமாம் சொல்லு, அப்படி சொல்லு. தாம் செய்தார் தன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
சொல்லமா சொல்லு, அப்படி சொல்லு. ஆம் செய்தார் நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அடடடடா, அப்படி சொல்லு. ஆம் செய்தார் தன்னநானே நன்னா தன்னநானே நன்னே நன்னண்ணா தன்னநானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா. செய்தார் தன்னநானே நன்னா தன்னந்தானே நன்னே நன்னண்ணானா தன்னந்தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா.
தரம் மக்கள் நாட்டி நன்றாய் விளங்கு தங்க வாழை ஓட்டி அம்மன் கமலப்பல்லை மேல் வரவி அதில் கணம் பொருந்தும் தலைவரவே.
ஹே செய்தார் தன்னநானே நன்னா தன்னநானே நன்னே நன்னண்ணானா தன்னநானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா.
செம்பவளக்கால் நாட்டி நன்றாய் சிறந்த தங்க வாழை போட்டி அம்மன் கமலப்பல்லை மேல் வரவி அதில் கணம் பொருந்தும் தலைவரவே.
ஹே செய்தார் தன்னநானே நன்னா தன்னநானே நன்னே நன்னண்ணானா தன்னநானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா.
பருத்த கொம்பில் ஆணி வைத்து வள்ளி வாதம் வைக்க ஏணி செய்து அங்க பொருத்தமுள்ள கவன் சேர்த்து வள்ளி பொங்கம் மூடங்கவன் சேர்த்தார்.
ஹே செய்தார் தன்னநானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணானா தன்னநானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா.
ஏணிதானில் வாதம் வைத்து வள்ளி ஏழை மானம் சோராமல் அங்கு நீதி முறை தவறாமல் வேலின் தங்கது கொய்யாமல்
ஹே செய்தார் தன்னநானே நன்னா தன்னந்தானே நன்னே நன்னண்ணானா தன்னநானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா.
தெற்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள் அங்க பக்குவமரன் மீது அந்த பாவை வள்ளி கூரம்மாதே.
ஹே செய்தார் தன்னநானே நன்னா தன்னநானே நன்னே நன்னண்ணானா தன்னநானே நானே நன்னா தன்னம் தானே நன்னண்ணானா.
தங்கத்தாலே கவங்கள் செய்து அங்க தாம்பலத்தை கொண்டுருட்டு அங்க வீசுகின்றாள் கவன் எடுத்து அங்கே அல்லோலம் பாடி அல்லோ.
ஏ செய்தார் தன்னே நன்னா தன்னே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னானா.
கை வளையல் கலகலன அங்கே கனகசபைதான் முழங்க, அங்கே திரேகமெல்லாம் பனி முழங்க, அம்மன் சுழன்றுகின்றாள் உடகுலங்க.
ஏய்.
செய்தார் தன்னே நன்னா தன்னே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னானா.
ஹே தங்கத்தாலே கவன்கள் செய்து அங்கே தாம்பலத்தால் கொண்டு கட்டு வீசுகின்றாள் கவன் எடுத்து அங்கே அல்லேலம் பாடி அல்லோ.
ஏய்.
செய்தார் தன்னே நன்னா தன்னே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னானா.
கைதனிலே கவன் எடுத்து அங்கே விரல்களிலே தான் கோத்து அங்கே வீசுகின்றாள் மரம் மீது, அங்கே பாபர் வள்ளி குரமாது.
செய்தார் தன்னே நன்னா தன்னே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னானா.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நன்னா அண்ணா அன்னம் தானே நானே நன்னா அன்னம் தானே நன்னே நன்னா அண்ணா.
செய்தார் தன்னே நன்னா தன்னே நன்னே நன்னானா நன்னானே நானே நன்னா தன்னம் தான நன்னே நன்னானா.
ஏய்.
ராம்தாய்.
தோம் திகை தோம் தாதா தைய தைய தோம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை. ஹரே கிருஷ்ணம்.
ஏய், இப்படி கட்டு, இப்படி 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 திருப்பி கட்டு.
நன்றி நன்றி நன்றி.
கட்டு. பையனை பண்ணி தேய்ச்சிட்டுப்பா. இந்த பிடிச்சிக்கோ, அந்த பக்கம். ஓ கோகுலங்க அவன் அந்த லைன் போட்டு போயிட்டான். எங்க லைன் போட்டு கீழே லைன். போட்டு தானே இருக்குது. இப்போ தான் போட்டு நான் போய் போ- போட்டு வர்றான். ஒயரு இங்கே. ஏன் ஒயர், இந்த ஒயர் போதாது பழனி. எட்டாவதுரா. ஏய், இங்கே பாரு பழனி. கீழே வராது. ஏய், இது போதாது. எட்டாவதுறாங்கிறல. அது அது- அதுல குத்து எல்லாம் குண்டு வச்சுட்டு
கூடியுள்ள அன்பு சொந்தங்களுக்கும் அன்பான உறவுகளுக்கும் எங்களுடைய தமிழச்சி கலைக்குழுவின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனக்கு வணக்கமுங்க. வணக்கமுங்க. தூங்கிட்டீங்களா? ஆட்டம் பாட்டு நல்லா இருந்ததுங்களா? ஏதோ இருந்ததுங்கிறீங்களா?
இப்போ எட்டாவது சித்துப்பா.
இல்லை, கைத்தட்டு பலமா வருது, அதனால எல்லாரும் முழிச்சிருக்கிறீங்கன்னு நம்பிக்கையோட நாங்கள் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்போ கட்டு.
ஆனால் இத்தனை மழையிலையும் வந்து இத்தனை பேர் இருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எல்லாரும் நேரம் வீட்டுக்கு போயிருப்பீங்கன்னு நினச்சிட்டு வந்தோம். பரவாயில்லை, எங்களுக்காக இத்தனை ஆதரவு அன்பு சொந்தங்கள் இருக்கிறீங்கன்னு ரொம்ப மனசு சந்தோஷம்.
நல்லா சிறப்பாக அடி கொடுக்க போச்சு.
மழையில நாங்களும் குளிர்ந்துட்டோம். இப்போ நம்ம ஊர்ல இதுதான் கண்டிப்பா.
இது மாரியம்மனால தான் நினைக்கிறேன்.